வணக்கம், சத்யா பெட்ஸ்ல இருந்து நான் சத்யா பேசுறேங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா இலவ மஞ்சு மெத்தைகளை பத்தி தான் பார்க்க போறோம். இலவ மஞ்சு பெட்டு உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாகவும் விலை குறைவாகவும் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம கம்பெனியில புதுவிதமான பெட்ஸ் எல்லாமே தயாரிச்சிருக்கோங்க. இது வந்து 2 அடி ரோலிங் பெட்டுங்க. 2 அடி ரோலிங் பெட்டு 2500 ரூபாய்க்கு ஒரு தலகாணியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம நம்ம கிட்ட எவ்வளவு ஸ்டாக்ஸ் இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே இங்க இருக்கக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னா ரோலிங் பெட் மட்டுமே. ரோலிங் பெட்டே நம்ம எல்லா சைஸ்லயும் வச்சிருக்கோங்க. இது 2 அடி ரோலிங் பெட்டு. அதுக்கு அடுத்த சைஸும் நான் காட்டுறேன் பாருங்க. இது 3 அடி ரோலிங் பெட்டு. 3 அடி ரோலிங் பெட்டு 3000 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில ஒரு தலகாணியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்த சைஸ் 4 அடி. பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெட்டு பாத்தீங்கன்னா 4 அடி அகலம் இருக்கும், 6.25 அடி நீளம் இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா பெட்டு ஒரு தலகாணியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில நம்ம 3500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெட்டு பாத்தீங்கன்னா காக்கியில ரெடி பண்ணதுங்க. இது ஒரு கஸ்டமர் கஸ்டமைஸ் சைஸ் பண்ணி கேட்டாங்க, அதனால நம்ம இந்த பெட்டு பண்ணியிருக்கோம். நம்ம கம்பெனியில புது விதமா பாத்தீங்கன்னா நம்ம பாம்பே டையிங் கிளாத்லயே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னா பாம்பே டையிங் கிளாத்துக்கே நம்ம மாத்தியாச்சு. இது வந்து 3 அடி அகலம், 6.25 அடி நீளம், 5500 ரூபாய்க்கு பெட்டு ஒரு தலகாணியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்க. அதுக்கு அடுத்ததா பிங்க் கலரு. நம்ம கம்பெனியில நம்ம என்ன ஸ்பெஷலா செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம தயாரிக்கக்கூடிய எல்லா பெட்டுமே பாத்தீங்கன்னா டபுள் லேயர் பேக்கிங்ல மட்டும் பண்ணிட்டு இருக்கோங்க. டபுள் லேயர் பேக்கிங்கிறது பெட்டை விட்டு வெளியே வராம இருக்கிறதுக்காக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல 3 இன்ச் ஒரு பேக்கிங்காகவும் 3 இன்ச் இன்னொரு பேக்கிங்காகவும் இருக்கும். இதுல கஸ்டமர் என்ன கலர் சூஸ் பண்றீங்களோ அதே கலர்ல நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இதுல பாதி பெட் இன்னைக்கு டிஸ்பேச் ஆகக்கூடிய பெட்டு. சிங்கிள்க்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா டபுள் காட், 4 அடி அகலம், 6.25 அடி நீளம், பெட்டு 2 தலகாணியோட நம்ம தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில 8500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுவும் பாத்தீங்கன்னா டபுள் லேயர் பேக்கிங்லேயே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். டபுள் காட்டுக்கு அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா குவின் சைஸ். நம்ம கம்பெனில அதிகமா போகக்கூடியதே பாத்தீங்கன்னா குவின் சைஸ் தாங்க. பெட்டு 3 தலகாணியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில 11,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த பெட்டோட கலர்ஸ் எல்லாமே பாருங்க, சைட்ல பாருங்க.
நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் பேக்கிங்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாவது பெட்டு பார்த்தீங்கன்னா 8 இன்ச் ஹைட் பெட்டு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் என்ன சைஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். அவங்க என்ன கலர் சூஸ் பண்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாமே கஸ்டமைஸ்டு மட்டும்தாங்க பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ணக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் இலவு மஞ்சில் மட்டும்தாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் இலவு மஞ்சில் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததா பார்க்கக்கூடியது கிங் சைஸு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கிங் சைஸ். கிங் சைஸ் bed 4 தலகாணியோட 13,500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இந்த மட்டும் பண்றது இல்லாம ஒயிட்டுமே பண்ணிட்டு இருக்கோங்க. நான் அதாவது கஸ்டமர் என்ன சைஸு என்ன கலர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஒயிட் இல்லாம காக்கி, நமக்கு பிளைனா வேணும், பூ போட்ட டிசைன் வேணும், அது மாதிரி என்ன கஸ்டமைஸ் சைஸ்ல கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பியூர் ஒயிட்ல பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட திவான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடியது பாருங்க. பியூர் ஒயிட்ல இவ்வளோ ஹெவியா கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பாலித்தீன் கவர்லேயே பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு ரெடி ஆனதுக்கு அப்புறம் எல்லா பெட்டுமே பார்த்தீங்கன்னா பாலித்தீன் கவர் பேக்கிங்ல ஆயிருங்க. ஒரு கரெக்டான பேக்கிங்கோட தான் வரும். உங்களுக்கு முதல் தரமான இலவ மஞ்சு மெத்த தலையணை, அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம கவர் செட்டு எது தேவைப்பட்டாலும் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி.